சிறியவர்களே, இன்னும் பள்ளிக்கு செல்லும் மாணவி மாணவிகளே, பரவாயில்லடா கேக்குறாங்களே இவங்க ஆங்கிறாங்களா. இன்னும் வயசுக்கு வந்தவர்களே வராதவர்களே, எப்படா நாம வயசுக்கு வருவோம், அப்ப நல்லதா ஒண்ணு புடிச்சு கொடுப்போம், அப்படி பரட்டிட்டு கிடக்கலாம், அப்படி ஏங்கி கொண்டிருக்கும் நமது இளஞ்சிட்டுகளே, இன்னும் எப்படா நமக்கு நாலு பல்லு உழுவோம், நாலு பன்னிவாறு கடுக்கலாம் என்று எண்ணி எண்ணி ஏங்கி கொண்டிருக்கும் நமது பாட்டான் பாட்டிமார்களே, காடு சென்று மாலை வீடு திரும்பும் நமது மண்ணை எல்லாம் பொன்னாக்கும் விவசாய பெருங்கூதி மக்களே, இருந்தா எல்லாம் பைத்தியக்காரன் நினைச்சுக்குவாங்க. அதனால ஒரு ஆளு ஓடியா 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 ஓடியான்னு போயிட்டா கண்டாரோ போய் கூப்பிடுறாங்க. ஒடியா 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 ஒடியான்னு
வாங்க வணக்கம், வாங்க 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 வணக்கம்.
யாருங்கிறா? எங்க எங்க சகல
ஆ
அவன் பைத்தியக்கார பொண்ணுயா?
மரியாதையா
ஏன்னா ஒரு ஆள் ஓடியா ஓடியா ஏன்னா அப்படி வந்த விஷயம் நாய் குட்டியை நினைச்சிட்டு அடிக்கிறான்.
ஆ தேவட போய் ஏன்னா
யானை இப்படி நவடு
கீழே கொடுத்து நான் கீழே கொடுத்தா மேல கொடுக்குறேன், மேல கொடுத்தா கீழே கொடுக்குறேன்.
ஆமா சரி.
ஏன்னா என்ன பார்த்தா எப்படா தெரியுது உனக்கு? எப்படா தெரியுது?
இதெல்லாம் முறையா பேசுறா.
ஏன்னா உன்னை பார்த்தா ஓ ஏன்டா இப்படி என்ன கொல்ற?
ஆ அப்படி சாவு டேய், செத்தால தேவட பையனை இங்கே சாவணும்.
இங்கே சாவணும்.
ஆமா.
ஏறா அவர்தான் அவர்தான்.
ஆ பேசு.
ம்
இங்க என்ன இங்க என்ன போர்டு எடுத்து வாங்க பாரு, கூடுறது பாருடா, கிணத்து பாரு, இப்படி பாரு. என்னையா பார்த்து பேசுற? என்ன போர்டு எடுத்து விட்டு.
ஏன்னா வந்த விசையில ஏன்னா அப்படி வந்த விசையில ஏன்னா அப்படி நவட்டு கடிச்சிட்டு அடிக்கிற?
ஓய் ஆ விசியில ஏன்னா அண்ணா, ஒரு ஊருக்கு ஒரு புதுசா வந்தா ஒரு மதிப்பு மரியாதை நான் கையெடுத்தேன்.
ஓய் புதுசா வந்தா ஆமா ஆமா ஆ ஆ
ஏன்டா அது மதிக்காம நான் ஓய்
எல்லாம் சோறு குறையிற வரைக்கும் அப்படி தாண்டா இருக்கும்.
இந்த ஊருக்கு பார்த்தா நீ புதுசா தெரியற, அதனால உன்னை பார்த்தா வாயா ஓரி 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 நீ கூப்பிட்டேன்.
ஆ புதுசா தெரியுற. ஆ ஆ என்ன ஓரியா?
ஆமாடா.
இப்ப நான் சொல்றேன் கேட்டுக்கோ.
எப்படி கொஞ்சம் கண்டுபிடிச்சியா?
நீ ஓரி, ஆ நீ ஓரி, உங்க அம்மா ஓரி, உங்க அக்கா ஓரி, ஏறின்ற கேன புண்டை ஓரி ஓரி, உங்க தங்கச்சி ஓரி, நீ புடிச்சியா பைத்தியக்காரிச்சு அந்த கூத்தியா?
ஓரி ஓரி ஏரி ஏறா ஓரி ஓரி ஓரி. ஆ அது இல்லையே.
ஆ அது இல்லையா?
ஆ
அந்த இளம்பிள்ளையில காகிதம் பொறுக்கிட்டு தெரிஞ்சான அவன் ஓரி, மத்தாளக்கார ஓரி, பொட்டிக்கார ஓரி, கொள்ளக்கார ஓரி,
ஓரி ஓரி ஓரி. செவனப்பாவே தெரியும்.
கொள்ளக்கார ஓரி, அந்த வாதியார் மொன்ன புண்ணிங்க அவங்க ஓரி.
ஓரி. யார் யார் பேர் என்ன?
பேரு ராமரு.
ஆ இன்னொன்னு.
ஆ சாமியாரு.
ஏய் அவரு பெரிய மனுஷன், அவரு விட்டு இன்னொன்னு இன்னொரு இன்னொரு சில்லற.
பெரிய மனுஷன் புலத்துறாங்க. இன்னொரு இன்னொரு சில்லற புண்டை சங்கர் இந்த முன்ன புண்டை அவன் வாரி.
ஆ ஆ
நீ புடிச்சிய அந்த கூத்தியா வாரி. யார பாத்துறா வரணும் கோயாலே.
பைத்தியம். இந்த மாதிரி தான் ஓரி சொன்னேன்.
ஆமா ஆ
ஏன்னா மத்தாளக்கார சொன்ன, பொட்டிக்கார சொன்னேன், செட்டி வாஜர் எல்லாத்தையுமே சொன்னேன்.
ஆமா சொன்ன.
போனா போயிட்டு நான் மன்னிச்சுட்டு போயிட்டேன்.
ஆ ஆ அதான் மனசுக்கிட்டு போய் தானே பொழப்பு இப்படி இருக்குது.
எப்பயுமே அப்படி இல்லை.
ஆ அப்படியெல்லாம் இல்ல, நெசமாலுமே அப்படிதான்.
ஆனா ஏன்னா வெத்தலைக்காரிட்ட சுண்ணாம்பு வாங்கின பாவத்துக்கு வெப்பல பஸ் ஸ்டாண்ட்ல எப்படி அவளை வச்சு நீ கூத்தியாங்களா?
ஏன்னா நான் நாலு பேத்துக்கு நடாளு என்ன மாதிரி எப்படி வாரீங்களா?
எப்படி? நாலு பேத்து நடாளு.
ஆமா.
சரி சரி.
ம்
ஆ மறந்து போயிட்டியா?
நீ மறந்து போயிட்ட.
ஆ சரி சரி சரி.
ஆ ஓய்
அண்ணா இந்த ஊருக்கு பார்த்தா நீ ஏன் புதுசா தெரியல?
நானும் புதுசா தெரியுறேன்.
ஆமா.
சரி. ஆ என்ன பேர் வைக்கிற?
அதனால நான் உனக்கு ஒரு பேர் வைக்கிறேன். நீ வச்சுக்கிற பொட்டுக்கோ.
நான் வச்சுக்கிறேன் மட்டுக்கும்.
அண்ணா
ஏப்பா சத்தம் போடாதீங்க. ஆ சத்தம் போடாதீங்க, ரவுஸ் மட்டும் பண்ணுங்க.
நீ வச்சுக்கிற பொட்டுக்கோ. டேய் ஆ ரைட்டு பேசுறோம்.
ம் ஆ ஒட்டுக்கோ சத்துக்கோ.
ஆனா நீ வச்சுக்கிற பொட்டுக்கோ போட்டுக்கிற சட்டிக்கோ உன்னை பார்த்தா வாயா வங்கார கோடைக்குன்னே சொன்னேன்.
என்ன பங்கார கோடங்கியா?
ஆமா.
யோ பங்கார கோடங்கி முன்ன பின்ன பாத்துருக்கிறியா?
ஓய் இல்லையா?
பார்த்தது இல்லையா?
ம்
பங்கார பங்கார கோடங்கி பாக்கணும்னா நேரா போகணும் சுக்கமோட்டு காட்டுக்கு.
பாக்கணும்னா எங்க நம்ம மூவாயிரம் பக்கத்துக்கு அந்த சுக்கு முடுகாடா?
அது இல்லையா சுடுகாடு.
ஆ ஓ சுடுகாடு.
ஆ அங்க ஒருத்த மல்லாக்கா கிடப்பான்.
ஏ தருகுவா மத்தாலும் அங்க எவ்வளவு மல்லாந்து கிடக்குறாளா?
ஆ
நான் போய் பார்த்துட்டு வரேன்.
அல்லல்லையே ஊனிட்டுறாங்க. ஓ அங்க ஒருத்த மல்லாக்கா கிடப்பான்.
ஓய் ஆ சரி.
பெரிய முளைகாரி,
பெரிய
பெரிய முளிகாரியா?
ஓ பெரிய முடிக்காரி.
ஆ பெரிய அடிச்சு தேவதை.
சரி சரி. ஓ அம்மன் பெரிய அடிச்சம்மன்.
ஆ அங்க போன உடனே அவபூதி எடுத்து பட்ட பட்டியா எடுத்துக்கிட்டு
ஆ சரி. ஆ எத்த சோறு இருக்கும்?
என்ன போய் பாப்ப நீ.
ஆ ஓய் ஓ விபூதி.
யோ விபூதி. ஆ எடுத்து அவன் அவன் விபூதி எடுத்து பட்ட பட்டியா எடுத்துக்கிட்டு,
ம் பட்டுப்படியா? அது சொரி சேருங்கம்மா.
ஒரு சுரகம் இல்லையா, பட்ட பட்டியா எழுத்துக்கிட்டு ஆ நேரா வர நடு பூதிக்குள்ள,
ஓ பட்டுப்படியா பட்டையை போட்டுக்கிட்டு. சரி சரி. ஏன் ஓரமா வருது?
நடு வீதிக்குள்ள.
ஓ நடு வீதியில.
ஆ
ஆ எதாடா அப்படி சத்தம் போடுறீங்க சைடுல?
ஆ ஏடா வரா நடு வீதிக்குள்ள எடுத்து பிடிக்கிறான்.
ஆ நடு வீதியில போதுடா.
பிடிக்க கை சோட்டு இருக்கும்.
எத்த சோறு இருக்கும்? என்னத்து பிடிக்கிறா?
வெங்கல குடுகுடுப்பு நீ எடுத்துற பாரு.
எங்க உன் குடுக்குடு பாரு. ம் எடி அடி அடி பழைய துணி.
இப்ப புடுறா, தலை மாத்தி புடுறா கேமரா.
ஓ இப்படியே நிறுத்துறோம்.
ஆ நிறுத்துற இப்படி.
ம் நான் நிறுத்தத்திலே பெரிய ஆள் இடம் இல்லை.
ஆ
ஆமா
ஆ நிறுத்து.
நான் நினைச்சிட்டேன். பொறுமையாரு, உனக்கு எத்த உடக்குது பாத்துக்கு.
அடோ சண்டாளா டே, என்னடா குதிரையவே சைடு வாங்க மாட்டேங்குது.
ஏண்டா?
ஏன்னா எனது ஊசி மொழியாட்டு இருக்குது, உனக்கு என்னடா இப்படி கனவு பெருத்து போச்சு?
ஆ பைத்தியக்காரா, தலை மாத்தி பிடிச்சிட்டு நெப்பு கட்டுனா பார்க்க மாட்டேன்.
ஆனா தலை மாத்தி இப்ப புடி. ம்
இதாச்சு இதாச்சு. ஓ போரு போரு சாமி போரு.
நான் ஆ டே பரவாயில்லடா. ம் இப்ப பரவாயில்ல.
ஓப்பா ஆ
நான் சொல்ற மாதிரி சொல்லு.
ஆ சொல்லு.
அம்மா சொல்லுடி.
எங்க அம்மா கேளுடி.
உங்க அம்மா கெலடியா இருந்தா குமரியா இருந்தா எனக்கு என்னடா?
நீ தானே சொன்ன.
அம்மா சொல்லடி, ஆனந்தி சொல்லடி, பொக்கப்பட்டி மாறி பொய் சொல்லாத முண்டை
அம்மா சொல்லடி, ஆனதி சொல்லடி, முக்கப்பட்டு மாறி போய் சொல்லாத முண்டை
முண்டை முண்டை
முண்டை பூ முண்டை
காத்தடிச்சா மறைஞ்சா இது
காத்து. ஏன்னா காத்து அடிச்சா மறைஞ்சா இது என்ன பண்ணும்?
அப்படி சொல்றாயா?
ஏன் என்ன கொல்ற சொல்லு.
காத்தடிச்சா மறைஞ்சா இது கருங்கோழி வெள்ளம் விட்டுடுது
காத்து அடிச்சா மறைஞ்சா இது முட்டுடும்.
அப்படி சொல்றாயா? கோடங்கி
எல்லா கோழி வெள்ளையாத்தான் முட்டுடும். ஆ சொல்லு.
தலைவரே.
போடு பொறுமையா.
கருங்கோழி வெள்ளை விட்டு எடுது.
ஐயோ ஆமா, வெள்ளை முட்டை எடுத்து.
ஆ
ஆ
ஆகாத கரக பூதாம் இருக்குது. இப்படி சொல்லிட்டு வர மாதிரி அவன் தான் வந்தார கோடிங்க.
ஓஹோ ஓ அவன்தான் வங்காள உடைக்கு நீ இல்ல.
ஆமா நான் இல்ல.
சரி சரி. ஆ ஓய் ஆமா,
அதனால ஏன்னா அண்ணா இவ்வளவு நேரம் என்ன கேட்டா இப்ப நான் ஒண்ணு வாங்கலான்னு இருக்கிறேன்.
வாய்ப்பில்லை ராஜா, வாய்ப்பே இல்ல.
அப்படியே இருந்தா மட்டும் அது வரிசையத்த. இப்ப நான் ஒண்ணு கேட்கலான்னு இருக்கிறேன்.
கேளு கேளு கேளு, பேட்டி பேட்டி அடு.
ஏன்னா அண்ணா இப்படி ஆளுங்கெல்லாம் இப்படி பரட்ட தலையாட்டு விட்டுக்கிட்டு மீசையில எடுத்துக்கிட்டு இந்த தலைவால என்னமோ காய் சோடி எடுத்து வச்சுக்கிட்டு புழுலு புழுலுன்னு ஊதிட்டு இருக்கிறான்.
ஓய் ஆ ஆ ஆ ஆ சரி. ஓ ஆ ஆ ஆம்போடுறா படிக்கிற
அந்தாண்ட ஒருத்தன் ஆ போடுறா. ஏ ஏங்க புட்டா அந்த பைத்தியக்கார புட்டியா.
சொல்லு.
இந்தாண்ட தலைவல சிலிண்டர் சைஸ்ல இருந்துட்டு அவன் என்னமோ வந்ததை புடிச்சு கொண்டு புட்டி கொண்டு புட்டி கொண்டு புட்டி கொண்டு புட்டின்னு அடிக்கிறான்.
ஆ ஆ சரி சரி சரி.
சந்திரா ஒரு ஆளு நல்லா கருகருன்னு உட்காந்துக்கிட்டு ஆ ஆளு பாரு பணம் வர மாட்டோம்.
ஆ ஆ ஆமா ஆமா.
ஆ அவன் எப்படி இந்த ஆடி மாசம் வேணா இறம்பு சனைக்கத்துமே எப்படி
எப்படி? ஆ எப்படி? ஆ
அப்படி கத்திட்டு திரியிறான்.
சரி சரி.
ஆமா நீங்க எல்லாம் யாரு, என்ன ஊருக்காரங்க?
ஓ நாங்க யார் தெரியுமா?
ஓய் யாரு?
நாங்க விடிய விடிய கவலை போக்கு கலை கூத்தாடிகள்.
என்ன விடிய விடிய கிளவி பாக்குறீங்களோ?
கலையா பண்றோம் நாங்க. ஏடா ஏடா தேவடியா பையனா, உன்னால நீ மாமியா விட்டு இன்னைக்குன்னு பார்த்தா மாமியா விட்டு போகணுமா?
நீ தானே சொன்ன? அட
மாமியா விட எங்க கருமுந்திர மலையில இருக்குது, அங்க போயிட்டா உனக்கு ஒருத்தனுக்காக நாங்க செட்டு பதினாறு பேர் நீங்க மாத்தலாம். எத்தனாயிரம் பேர் செட்டு பதினேழு பேர் பேச்சு வாங்குறோம். நீ ஒரு ஒரு ஆளு புண்டை நீ எல்லாம்
ஓ இன்னைக்குதான் அவளை வாங்கலான்னு இருந்துச்சு, வாங்கலான்னு இருந்துச்சு. ஏன்னா அண்ணா
இனிமேட்டு நேரமா வரலீன்னா நீ வராது செட்டுக்கு.
சரிண்ணா சரிண்ணா.
திட்டும் போதுதான் எங்க போனா ஓடி ஒழிச்சிட்டா நல்லா வாங்கின வாட்டி பின்னாடி வர்ற.
ஆமா அப்புறம் அடி வாங்கும் போது அப்படியே ஓடி போயிடலாம்னு தான் நாங்க போய் நின்னுட்டேன்.
ஆ நாங்களாம் யார் தெரியுமா?
ஆ யாரு?
விடிய விடிய கவலை போக்கு கலை கூத்தாடிகள்.
ஓ கலை கூத்தாடிகள்.
ம் ம்
சரிண்ணா நீங்களும் கூத்தாடி விட்டாரா?
நாங்க தான் கூத்தாடுறோம், எங்க வீட்டுல எல்லாம் ஆடல.
சரி சரி. அண்ணா உங்களையா நீங்க இல்லாத ஒரு ஆறு மாசமா தொலைட்டு தெரிஞ்சனா?
ஓய் ஆ இருக்கிற ஊர்ல தடவலாவே கூத்தாடி இவன் கராச்சி இவ்வளவுதான் வருவான். ஏண்டா இவன் பாரு டைமிங் பார்த்து போயிட்டான்.
பைத்தியக்காரன் இல்ல. ஏன்னா எதுக்கு தொலைவிடா?
ஓய், ஏன்னா அண்ணா எங்க பாட்டியா கூத்துன்னா விரும்பி பாப்பா.
ம் ஆ என்ன சொல்ற?
ஆ கூத்துன்னா அவளுக்கு ரொம்ப பிடிக்கும்.
ஆ எப்படி?
ஒரு நாள் கூத்து பார்க்க போனோமா, நானும் எங்க பாட்டியா தான் போனோம்.
ஆ ஆ
போன இப்படி முன்னாடியே பாய் போட்டு உக்காந்துக்கிட்டா.
என்ன எடுத்துட்டு போனீங்க?
பாய் தான்.
சரி சரி சரி.
ஆ அப்புறம் உக்காந்துக்கிட்டு என்ன சொன்னா, டே வீரபாண்டி வீரபாண்டி,
ஆ என்ன சொன்னா? அது அரியானூர் பக்கத்துல இருக்குது.
டே பேராண்டி பேராண்டி, நானும் ஒரு நாள் செத்துக்கு போயிட்டா ஏன் கூதியில் விட்டு ஒரு நாளைக்கு கூத்தாடுறா.
ஆ கோமாளி அண்ணா, உங்க பாட்டியை எப்படி இருக்கிறா?
ஓய், எதுக்கு?
நான் தான் கொஞ்ச நேரம் அப்படியே.
ஆ அது இல்லையா, என்ன நேரமோ அந்த நினைப்புலயே இரு.
ஆ
ஏன் குழி முன்னால விட்டு ஒரு பத்து நைட்டு கூத்தாடுறா அப்படின்னு சொல்லிட்டு செத்து போயிட்டான் முண்டை.
ஆ ஓஹோ சரி சரி.
கூத்து பார்த்துட்டு இருக்கும் போது ஆ உனக்கு அன்னைக்கு வந்துச்சு ஹார்ட் அட்டாக்கு, அதே மாதிரி அவளுக்கு
அப்புறம் ஐயோ போச்சு. ஆமா நல்லா தானே இருக்கிறேன், சண்டாளம் மட்டும் இருக்கலாம். ம் ஆ அப்புறம் ஆ
அதே மாதிரி பாதியிலே செத்து போயிட்டான். அதனால அவளுக்கு எனக்கு கூத்துன்னு சொல்லி நான் தான் கூத்தாடிகளை தொலைகிட்டே தெரிஞ்சேன்.
ஆ ஓ நாங்க கூத்தாடுறீங்கதா?
நீ கூத்தாடுறீங்களா?
ஆமா.
ஏன்னா அண்ணா
ஓய் ஓய் சண்டை போடாத பொறுமையாரு.
நீங்க என்னென்ன நாடகம் ஆடுவீங்க?
நாங்க எல்லா நாடகம் ஆடுவோம்.
எல்லா நாடகமா?
ஆமா. ஆ
மகாபாரதத்துல,
மகாபாரதத்துல பத்து நைட்டு, சிவபுராணத்துல இருபது நைட்டு, ஐம்பது நைட்டு,
சிவபுராணத்துல, கந்த புராணத்துல, ஒட்டு சண்டால நாவல்ஸ்ல,
நாவலத்துல சொல்லாத டெய்லி ஆடுவோம்.
சிலப்பதிகாரம்
அதெல்லாம் கணக்கே கிடையாது.
புடிக்கும், எல்லா நாடகம் ஆடுவீங்க.
எல்லா நாடகம் ஆடுவோம். ஆமா.
சரி பரவாயில்ல.
உனக்கு எந்த நாடகத்துல கேளு பார்க்கலாம்.
அண்ணா இந்த கர்ணன் சண்டையில தெரியாது.
ஓய் தெரியாது
சேம சண்டை,
தெரியாது.
மகடவர்த்த அரவன் சண்டை,
அது யாரு?
பாதாள இருக்க சண்டை,
ஆ பொம்பளைக்காரி பாபாய் தெரியும்.
இது தெரியாது. ஏன்னா
ஓய்
இந்த நல்லதங்க நாடகம்
ஆ எங்க பாட்டியா பேர் நல்லத்தங்கா.
சரி பரவாயில்ல. இந்த அரிச்சந்திர மயான கண்டம் தெரியாம என்ன புண்டைகளா வந்து கேள புண்டைங்களா?
தெரியாது தெரியாது. ஏடா டேய்,
ஓய்
எல்லா நாடும் கேட்ட, எல்லா நாடும் ஒவ்வொரு நாடும் கேட்ட, எனக்கு தெரியாத.
ஆமா, ஆ தெரியாதா?
சில்லற காசு கொட்ட மாதிரி. ஏய் ஆரவழி சூரவழிய எந்த பாகத்துல வேணும்?
ஓய் ஆ இது என்னடா இது,
இங்க பாகம் போட்டுன்னு வெட்டி விடுவாங்க.
இந்த பாகம் வேணாம், அந்த அந்த ரோடு பிரிச்சு வந்ததுல பைபாஸ் அந்த பாகத்துல பாடு.
ஆ ஆமா. அட மூதே பிடிச்சவன எந்த கட்டத்துல பாடுறது?
ஆ கட்டத்துலையா?
ஆ
இங்க வா. இந்த அந்த பச்சை கலர் அந்த இந்த வெள்ளை கட்டத்தை விட்டுட்டு இந்த பச்சை கலர் கட்டத்துல பாடு.
ம் எங்க சாப்பிட்ட?
ஹோட்டல் கடையில வெறும் பிராந்தியாவே குடிச்சிருப்பேன்.
எந்த காலத்துல சாராய குடிச்ச நானு?
மேல கட்டி இருக்கிறதா?
சாவுடா. ஓ வா.
ஓய்
என்ன யாண்டாவா?
ஏன்
எந்த கிளையில பாடுறது?
எந்த கிளையில?
ஆ இங்க மரமே இல்ல
தாங்க மரம் அங்க இருக்கிற நல்ல கண்ணு புண்டு அந்த மரம் இருக்குது இல்ல, ஆ கிழக்கு போறதை விட்டுட்டு மேற்கு போற கிளையில ஏறி நின்னு பாடு.
அங்க. ஆ ஆ வா பாடுற வா. எங்க பொம்பளை கூப்பிடு.
பொம்பளைங்களா?
என்ன வெப்படையில் இருக்கிற வெப்படை வெப்படை பக்கம் வைரமுனியப்பன் கோயில், வைரமுனியப்பன் கோயில்.
யாரடியோ யாரடியோ
ம்
அடி யாரடியோ யாரடியோ காரவண்டியே ஐயா கட்டி பஞ்சரா.
ம்.